Hi friends, இந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் நாட்டுக்கோழி அடித்து குழம்பு கொடுத்து விட்டுருந்தாங்க. நல்லா தண்ணியாக வச்சுருந்தாங்க. தேங்காய் ஊற்றாம நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கறியெல்லாம் வந்து பார்த்துருந்திங்கன்னா நல்லா பூ போல் வெந்துருந்துச்சு. நான் மார்னிங்கே ரைஸ் வச்சுட்டேன். ஸோ வந்து நான் நைட்டுக்கு அந்த ரைஸை யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு சாப்பாடு நிறைய கறி போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரைஸ் கம்மியாக வச்சு கறி நிறையா வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் நீங்களே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் ஒன்று போட்டு இந்த சிக்கன் குழம்ப நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. ரொம்பவே ருசியாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பூ போல் வெந்துருந்துச்சு. அந்த கறியை எடுத்து கையில் பார்க்கும்போது அப்படியே அப்படியே வெந்திருக்கிறது பார்த்திங்கன்னா சூப்பராக தெரிஞ்சுது. அவ்வளோ ஒரு ஸ்பைஸியாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் வந்தாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. பாய்.